செக்ஸ் பிரச்சனை முதல் மல பிரச்சனை வரை இந்த ஒரு இலை போதும் உங்க நீண்ட கால பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைச்சிடும். வெற்றிலை அப்படின்றது ஒரு சிறந்த விருந்தோம்பலுக்கான முடிவுரையா இன்னைக்கும் நடைமுறையில இருக்குங்க. இப்படி உணவுக்கு அப்புறமா வெற்றிலை சாப்பிட்றது செரிமானத்தை சீராக்கும் அப்படின்றது ஒரு காரணமா இருந்தாலும் அதை நம்ம சாப்பிட்ட உணவுடைய சுவையை நீண்ட நேரம் நாக்கில் வைத்திருக்கும் அப்படின்றது ஒரு காரணமா இருக்கு. அப்படிப்பட்ட வெற்றிலை பல உடல்நல பிரச்சனைக்கு வீட்டு வைத்தியமா பயன்படுத்தப்படுது. அது என்ன அப்படின்றத பத்தி பார்க்கலாம். கசப்பான ருசி இருக்கக்கூடிய வெற்றிலையில டானின், புரோஃபைன்ஸ், ஆல்கலாய்டு இந்த மாதிரி பல கூறுகள் இருக்கு. இதனால உடல்ல ஏற்படக்கூடிய வலி, வீக்கம் இதெல்லாமே குறையுது. வெற்றிலை சாறு கூட மலச்சிக்கல் பிரச்சனையை நமக்கு நீக்குங்க. இது வயிற்று புண் அப்புறம் பிற வயிற்று பிரச்சனைகளையுமே நமக்கு குணப்படுத்துது. அதே மாதிரி உடம்புல எங்கேயாவது சின்ன வெட்டு காயம் இருக்கு அப்படின்னா வெற்றிலை சாறை அங்க நீங்க தடங்கலாம். இதனால இது சிறந்த வலி நிவாரணியாகவும் இருக்கும். உடம்புல இருக்கக்கூடிய உள் வலிகளையுமே இது போக்கும். வெற்றிலையில இருக்கக்கூடிய நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகளால பல் மற்றும் ஈறுகளுக்கு நல்லது. வெற்றிலை சாறு பல் துவாரங்கள், பிற பிரச்சனைகள் மற்றும் ஈறு தொற்றுக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். பல் மற்றும் ஈறு வலி வீக்கத்துக்கு வெற்றிலை சாறை வீட்டு மருந்தா நீங்க யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி வெற்றிலை சாறு சளி காய்ச்சலுக்கு சிறந்த வீட்டு மருந்து. வெற்றிலை பாக்கு சாறு நுரையீரல் தொற்று மற்றும் ஆஸ்துமாவை கட்டுப்படுத்துறதுல நன்மை பயக்குது. வெற்றிலை சாறு கொஞ்சம் குமட்டல் இருக்கவங்களுக்குமே நல்லது. வெற்றிலை சாறு வாந்தி பிரச்சனையை போக்கும். வெற்றிலை சாறு வாய் துர்நாற்றத்தையுமே நீக்குது. வெற்றிலை சாறு பாலுணர்வை அதிகரிக்கும். தாம்பத்திய வாழ்க்கையில ஈடுபாடு குறையுது அப்படின்னா வெற்றிலையை சாப்பிட்டா ஆசையை தூண்டும். இந்த வைத்தியம் நீண்ட காலமாக பின்பற்றப்படுது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.